ஹாய் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஈவ்னிங் ஸ்நாக்ஸாக முட்டை போண்டா தாங்க செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு 7 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். வெவிச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கட் பண்ணி பாதி பாதியாக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு எதுவும் தேவையில்லைங்க. முட்டை பஜ்ஜி மாவு இருந்தால் போதும். நான் ஒரு பாதி பஜ்ஜி மாவு ஒரு பாக்கெட்டில் பாதி மாவு கலந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், 7 முட்டைக்கு நான் ஒரு பாதி பாக்கெட்டு பஜ்ஜி மாவு கடையில் வாங்கினது தான் நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுருக்கேன். ரொம்ப குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். எண்ணெய் அடுப்பில் சூடாகிட்டுருக்கு. ஓகேவா? ஸ்கூல் விட்டு வந்ததும் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமா? டக்குன்னு பஜ்ஜி மாவு கொட்டலாமா? முட்டையை வேக வச்சதை கட் பண்ணி மாவில் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம், எண்ணெயை சூட் பண்ணிட்டோம். அடுத்தது இதை பாருங்க, மாவு கரெக்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி முட்டையை எடுத்து போட்டுட்டு நம்ம அந்த ஒரு ஸ்பூனால் அந்த மாவை எடுத்து முட்டை மேலே ஊற்றணும். அவ்வளோதான். எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கணும். ஓகேவா? இதை பாருங்கள், இவ்வளோ தான். இந்த மாதிரி நம்ம மாவும் கரெக்டான பதத்தில் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஓகேவா? இதை பாரு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கலாம். எப்படி எண்ணெய் சூடாக இருக்கா? எண்ணெய் சூடான பிறகு தான் நம்ம முட்டையை நம்ம மாவில் போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு நம்ம எண்ணெயில் முட்டை போண்டா நம்ம ரெடி பண்ணலாம். இதோ பாருங்கள், முட்டை போண்டா ரெடி ஆகிட்டுருக்கு. இது நம்ம குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டுருந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இதை பாருங்கள், வெந்துகிட்ருக்கு. ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அது நம்ம திருப்பி விடணும். திருப்பி விட்டால் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். ஓகேவா? பார்த்தா தெரியுதா? வெந்துருச்சா? நம்ம இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விடலாம். அதை நம்ம மெதுவாக எண்ணெய் மேலே தெறிக்காத அளவுக்கு மெதுவாக பார்த்து நம்ம திருப்பி விடணும். அவ்வளோதான். திருப்பி விட்டாச்சுன்னாக்கா அடுத்த 2 செகண்டில் நமக்கு குயிக்காக நமக்கு முட்டை போண்டா ரெடி ஆகிடும். நீங்களும் இதேமாரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ட்ரை பண்ணுங்கள். நல்லா எண்ணெயில் நல்லா வேகணும். திருப்பி விட்டாச்சு, வேகுது. நம்ம வெந்ததும் பார்க்கலாம். ஓகேவா? இதை பாருங்கள், வெந்து எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்மளே செஞ்சு கொடுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். போண்டா ரெடி ஆகிடுச்சி. முட்டை போண்டா ரெடி ஆகிடுச்சி. நம்ம பிள்ளைங்களுக்கு ஈவ்னிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இதோ பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இதே போல் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, புஷ்ஷுன்னு வந்திருக்கா? சூப்பராக இருக்கும். நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேவா?
ஓகேங்க, அடுத்த வீடியோ வரும். Okay, bye.